எங்கே வந்திருக்கோம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து சங்கீதா வந்திருக்கோம். நம்ம வந்து இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். குமரகுன்றம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு காலைல டிஃபன் சாப்பிட்றதுக்கோசரம் சங்கீதா வந்திருக்கோம்.
சாரி, அங்கே எடுக்க முடியல, கொஞ்சம் காலில் அடி.
அங்கே கோயிலில் கொஞ்சம் சாமி கும்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்கல. அதனால் இப்போ சாப்பிட்ற வந்ததை மட்டும் வீடியோ எடுக்கிறோம்.
ஸ்டால் எப்படி போச்சு இன்னைக்கு?
ஆ, ஸ்டால்லாம் நல்லா போச்சு.
வாங்க, நம்ம இன்னொருத்தவங்க பார்ப்போம். பாயாசம் ஹாய் சொல்லுங்க.
இங்கே வரல, அங்கே தான் வரும், அங்கே தான் வருது.
அம்மா அங்கேயே உட்காந்துட்டாங்களா? அப்பா ஹாய் சொல்லுங்க.
ஒரு வயசு பிறந்த நாளைக்கு எங்கடி எடுத்தாங்க?
ஹாய் சொல்லுங்க.
காலை டிஃபன் தான் இருக்கும்.
தியா தியா
ம் சொல்லுங்க, என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
பூரி பண்ணீங்க, நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நீங்க என்ன பண்ணீங்க? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு இன்னும் வரலையா? ஆ ம் எப்படி இருக்கு? அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டீங்களா? அங்க ஐயா எப்படி இருக்கு? ஆ உங்களுக்கு வந்துச்சா?
ஆனியன் வடை.
அந்த அவங்க அவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்க? இட்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு வந்துச்சுமா? அப்பா எடுங்க.
அங்க போய் எடு.
அங்கே போய் எடுக்கவா? அப்பா இங்க இங்க எப்படி இருக்கு? என்ன ஆர்டர் பண்ணீங்க?
ஹோட்டலில் நல்லா தான்டா இருக்கும்.
ஏதோ டேஸ்ட் பண்ணி சொல்லணும்ல. ஆ
நாங்கள்
ஓகே. தியா இட்லி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லு.
தம்பி, நீங்க என்ன ஆர்டர் பண்ணீங்க?
பூரி, மூணு பூரி, கிழங்கு, இது என்னது?
ஆ, கிழங்கு குருமா.
டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க.
கிழங்கு தான் ஃபர்ஸ்ட்.
அல்டிமேட். சாப்பிடுங்க. இந்த காட்சிலாம் மறுபடியும் கிடைக்காது. சண்டை போடுறது மட்டும் தான் கிடைக்கும் எப்பவுமே.
<laughs>